விட்டுவிட்டு மனம் தொட்ட தமிழ் கேட்க வந்திருக்கிறீர்கள் என்றால் இது இந்த ஊருக்கான அடையாளம், இந்த ஊருக்கான பெருமை. என்ன குளிச்சவனை கூட பத்து குடம் தண்ணி ஊத்தினா தெரிஞ்சிருவான். ஆனா இந்த சீரியல் பார்க்கிற பெண்களை தெளிய வைக்கவே இந்த மண்ணில் முடியவில்லை என்றால், ஆனால் அதை தாண்டி இவ்வளவு பேர் ஆண்கள் பார்க்கறதில்லை, பெண்கள் வந்திருக்கிறீர்கள் என்றால் உண்மையிலேயே உங்களை பார்க்கிற போது காரைக்கால் அம்மையாரை பார்க்கிறார் போன்றே எங்களுக்கெல்லாம் தோன்றுகிறது. உங்களை வணங்குகிறோம். உண்மைதானே? இன்றைக்கு என்ன நாள்? அந்த குழந்தை சொல்லிச்சு பாடுறா, அது கை தட்டு. நீ கலெக்டர் ஆகுமா? அப்படியும் இல்லை என்றால் கலெக்டரையே என்ன? ஏன்னா இந்த ஊர்ல இருந்து ரெண்டு எம்எல்ஏக்கள் ஆயிருக்காங்க. ஏன் நாளைக்கு இந்த இந்த இடத்துல இருந்து ஒரு பிரதமர் வரக்கூடாதான் நான் தமிழ்நாட்டில இருந்து நீ பிரதமர் ஆயிடுமா?